அகில பாரத பிராமணர் சங்கம் சார்பாக கோவையில் நடைபெற்ற அனைத்து மகளிர் சங்கமம் நிகழ்ச்சியில் சாதனை பெண்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். அகில பாரத பிராமணர் சங்கம் சார்பாக அனைத்து மகளிர் சங்கமம் எனும் மகளிர் தின விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவை வடவள்ளி சக்தி காமாட்சி அம்மன் கோவில் மண்டபத்தில் நடைபெற்ற இதில் முன்னதாக சங்கத்தின் கொடியை தேசிய தலைவர் குளத்துமணி ஐயர் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். பின்னர் சங்கத்தின் செயல்பாடுகள் மற்றும் வளர்ச்சி குறித்து மாநில நிர்வாகிகள் சிறப்புரை ஆற்றினர். இதில் தேசிய பொதுச் செயலாளர் ராமசுந்தரம், மூத்த துணைத் தலைவர்கள் நடராஜ ஐயர், முத்துராமன், மாநில மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் சித்ரா, மாநில துணைத் தலைவர் மாதவன், வாசன் கண் மருத்துவமனை மருத்துவர் அனுஷா வெங்கட்ராமன் ஆகியோர் பல்வேறு தலைப்புகளில் சிறப்புரை ஆற்றினர். விழாவின் ஒரு பகுதியாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாசன் கண் மருத்துவமனை சார்பாக கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. தொடர்ந்து சாதனை பெண்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நடனம், பாடல் என்று பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
வாசன் ஐ கேரும் இணைந்து நடத்தும் அனைத்து மகளிர் சங்கம நிகழ்ச்சி கோவை மாநகரில் வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது.
பேர் சொல்லுங்க.
மணி தேசிய தலைவர் மற்றும் தேசிய பொருள பொதுச் செயலாளர் எஸ் ராமசுந்தரம், தேசிய பொருளாளர் மெடிக்கல் கண்ணன் மற்றும் சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மேற்படி கூட்டத்தை மிகவும் சிறப்பித்தார்கள்.
எஸ் ராமசுந்தரம், தேசிய பொதுச் செயலாளர். இன்றைய கூட்டத்திற்கு சுமார் முந்நூறு பேர் வரை கலந்து கொண்டிருக்கின்றார்கள். வாசன் ஐகேர் நிறுவனமும் அகில பாரத பிராமண சங்கமும் தலைவர் கூறியது போல இணைந்து மகளிர் சங்கமம் நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீராமநவமி என்று அதற்கும் சேர்த்து மொத்தமாக இந்த ஒரு விழாவாக எடுத்திருக்கின்றோம். பெண்கள் நாட்டின் கண்கள், டாக்டர் அவர்கள் அனுஷா வெங்கட்ராமன் அதில் சிறப்பாக பேசினார்கள். மற்றும் நிறைய ஸ்பீக்கர்ஸ் பேசுகிறதுக்கு இருக்காங்க, வாழ்த்துரை வழங்குறதுக்கு. குழ குழந்தைகளுடைய அது அது முடிந்த பிறகு குழந்தைகளுடைய நிகழ்ச்சிகள் நிறைய நடனங்கள், பரதநாட்டியம், தாண்டியா நடனங்கள் அது போன்று உள்ளன. காலை கணபதி பூஜையுடன் பஞ்சாங்கம் இன்றைய தினம் வரு புது வருடத்திற்கான பஞ்சாங்கம் அதுவும் இன்றைய தினம் ரிலீஸ் செய்யப்பட்டது. அது வைதிக சாம்ராட் மீனாட்சி சுந்தர என்கின்ற ரமணன் வாத்தியார் அவர்களால் கொடுக்கப்பட்டது. அந்த பஞ்சாங்கத்தினுடைய நகல் ஒன்று உங்களிடம் தலைவர் அவர்கள் கொடுப்பார்கள்.
இங்கே தலைவர்.
நிகழ்ச்சி குறிப்பாக மகளிரை கொண்டாடுவோங்கிறத தான் நாங்கள் அடிப்படையாக கொண்டு இந்த நிகழ்ச்சியை இன்றைக்கி துவக்கியிருக்கோம். என்னோட பேர் முத்துராமன், அகில பாரத பிராமண சங்கத்தினுடைய துணைத் தலைவர். இந்த நிகழ்ச்சியில் வந்து பெண்கள் நமது கண்கள்ங்கிற தலைப்பில் டாக்டர் அனுஷா வெங்கட்ராமன் பேசினாங்க. அதன் பிறகு இலக்கு தொட்டுவிடும் தூரம் தான் தலைப்பில் பேசினாங்க. அதுக்கப்புறம் அடுத்து படிப்பு சம்மந்தப்பட்ட வேலைவாய்ப்பு குறித்து நான் பேசவிருக்கிறார்கள் பல தலைவர்கள் வந்து. எல்லாருக்கும் நேரம் கருதி குறிப்பிட்ட நேரங்களில் அவங்க சொல்ல வந்த செய்தியை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கான கலை நிகழ்ச்சிகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்குது. மதியம் கோவை அறுசுவை சுவை விருந்தோடு இந்த நிகழ்ச்சி நாங்கள் நிறைவு பண்ணுறோம். காலையிலையும் கொடியேற்றத்தோடு இந்த நிகழ்ச்சி துவங்கியது. மற்றபடி இன்றைக்கி ஸ்ரீராமநவமி என்பதால் ராமனை புகழ்ந்து கூட சில விஷயங்களும் காசி சென்ற அனுபவங்களையும் நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். ஏறத்தாழ மதியம் மூன்று நான்கு மணி வரையில் இந்த நிகழ்ச்சி இன்று தொடரும்.
அகில பாரத பிராமண சங்கத்தின் சார்பாகவும் வாசன் ஐ கேர் சார்பாகவும் சேர்ந்து மகளிர் சங்கமம் நிகழ்ச்சி இன்று வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் அனைத்து நல்லுள்ளங்களும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்த அனைவரும் உதவி புரிந்திருக்க அனைவருக்கும் எங்களது நன்றி.
அனுஷா அனுஷா வெங்கட்ராமன். நான் வாசன் ஐ கேரில் senior retina surgeon and cataract சர்ஜனாக work பண்ணிட்டு இருக்கேன். நான் பாஸ் அவுட் ஆனது All India Institute of Medical Sciences, New Delhi. இப்போ அப்போது இங்கே புதிய இன்ஸ்டிடியூட் வந்ததுலேருந்து, புதிய மேனேஜ்மெண்ட் வந்ததுலேருந்து நான் இங்கே வாசன் ஐ கேரில் இருக்கேன். இப்போ இங்கே வந்து நம்ம உமன்ஸ் டே செலிப்ரேஷன், ராம்நவமி செலிப்ரேஷனுக்காக நான் இங்கே பெண்கள் நமது கண்கள் அந்த ஒரு டாப்பிக்கில் நம்ம அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். அதில் நம்ம பெண்களுக்கு என்னெல்லாம் பாதிப்பு வரலாம், கண்புரை, சக்கரை நோயினால வியாதி, ஏஜ் ரிலேட்டட் மேக்குலர் டிஜென்ரேஷன், கண்ணீர் அழுத்த நோய், பின்ன கண்ணில் வறட்சி, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எப்படிலாம் வரலாம், எதனால் வரலாம், அது நம்ம எப்படிலாம் டிடெக்ட் பண்ண முடியும், அது கண்டுபிடிச்சா என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியலாம், நம்ம வாசன் ஐ கேரில் என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குது, அது எல்லாமே இன்றைக்கி நம்ம அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி.